அனைத்து அரசு அலுவலகங்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை செய்து தர உத்தரவிடக் கோரி வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு இது தொடர்பாக அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 2021ஆம் ஆண்டு உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்று கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், இப்ப தமிழக அரசு அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிடப்பட்டிருக்கிறது, இது பற்றி விரிவாக பகிர்ந்துக்கங்க.
கும்பகோணம் பகுதியைச் சேர்ந்த சுந்தர விமலநாதன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல மனு ஒன்று தாக்கல் செய்திருக்கிறார். அந்த மனுவில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் நகராட்சி அலுவலகம், அதே போன்று மாவட்ட பதிவுத்துறை அலுவலகம், அதே போன்று பல்வேறு அரசு அலுவலகங்களிலும் மாற்றுத்திறனாளிகள் சென்று வருவதற்கான பாதை வசதி இல்லை எனவும், அதே போன்று ATM மையங்கள், வங்கி, திருமண மண்டபங்கள், உணவகங்கள் போன்ற தனியார் நிறுவனங்களிலும் நிலைமை படுமோசமாக உள்ளது. மாற்றுத்திறனாளிகள் சென்று வர முடியாத ஒரு நிலை இருப்பதாக அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். அனைவருக்கும் சமம் எனும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான நடவடிக்கையாக இது உள்ளது எனவும் கூட அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பாக அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் கூட இதுவரைக்குமாக எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும், ஆகவே தமிழகத்தின் அனைத்து அரசு அலுவலகங்களிலும் சர்க்கரை நாற்காலி, அதே போன்று குடிநீர் வசதி, கழிவறை உள்ளிட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகள் அனைத்தையும் செய்ய உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதிகள் சுரேஷ்குமார், அருள்முருகன் அமர்வு முன்பாக இன்று விசாரணைக்கு வந்த பொழுது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஏற்கனவே இது போன்ற வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு 2021ஆம் ஆண்டிலேயே நீதிமன்றம் உரிய உத்தரவை வழங்கியுள்ளது என தெரிவித்தார். இதையடுத்து நீதிபதிகள் குறிப்பிட்ட பொழுது இது தொடர்பாக 2021ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின் அடிப்படையில் தமிழக அரசு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்து வழக்கை 4 வாரத்திற்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதிலுமாக அரசு அலுவலகங்கள், அதே போன்ற தனியார் நிறுவனங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற தொடரப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை தமிழக அரசு உரிய அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சல்மான்.